உடங்கட்டி ஏறுகிறார். வெள்ளையம்மா உடங்கட்டி ஏறுகிறார். அன்னை விட்டா இந்த உலகத்திலே பேயா பிசாசு அலைவான்னு சொல்லி சிவகங்கை சீமை சிம்மக்கோடோடு உத்தம மேடு இரண்டு வளத்திலே வாழக்கூடிய மதுரை பாண்டிமுனியாப்பட்டவர்
இவன் சாமி ஆடுவானே,
வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆவேசத்தை ஈண்டெடுத்து
ஆட விட சாப்பிடு.
தன்னுடைய இடதுவாகத்திலே ஈண்டெடுத்து வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இன்னைக்கு உலகத்திலே கன்னிகையா பெண்கள் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆடுகிறார்கள், பாடுகிறார்கள்.
ஃபேமஸ் ஆக்கி எப்படி இதெல்லாம்
அவருடைய கதையைத்தான் இந்த இடத்துல பாட்டா படிக்கக்கூடிய நேரம். ஏன்னா ஒவ்வொரு சில ஊர்ல வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பிடிச்சது கூட தெரியாம தம்பி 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 இங்க கருத்துல விடுங்கயா. வெள்ளையம்மா வெள்ளச்சாமி எப்படி பிறந்தாங்க, எப்படி எல்லாம் வாழ்ந்து எப்படி எல்லாம் தெய்வம் அப்பா பிறந்தாங்க, அந்த கதையை சொல்லுவாங்க கொஞ்சம் கேளுங்க சரியா? கொஞ்சம் நேரம் சத்தப்படாம இருந்தாலும் இந்த உலக மக்கள் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பிடிச்ச கூட தெரியாம ஒவ்வொரு சில ஊர்ல பெண்ணை கட்டி கொடுத்துறாங்க. வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பிடிச்ச கூட தெரியாம கட்டி கொடுத்துறாங்க. கட்டி கொடுத்த ரெண்டே மாசம் கட்டி கொடுத்த ரெண்டே மாசம் அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணோட புருஷனுக்கு சண்டை உண்டு. இது காரணம் யாரு? இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி. குழந்தை வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பிடித்தா குழந்தை வைக்க மாட்டார்கள். வெள்ளையம்மா பிடித்தா குழந்தை வைக்க மாட்டார்கள். இந்த பொண்ணுக்கு புருஷன் சண்டை வந்து இந்த பெண்ணாகப்பட்டது பெற்ற தாய் இந்த விட்டு சென்று விடுது. இந்த பெண்ணாகப்பட்டது பெற்ற தாய் இந்த விட்டு சென்று விடுது. வெள்ளையம்மா வெள்ளச்சாமி எப்பொழுது அழைக்கிறார்களோ அப்பொழுது ஒரு உடுக்கடி பூசை வைத்து அழைக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு தாலி கட்டிய கணவன் கையால் மாலையிட வேண்டும். தாலி கட்டிய கணவன் கையால் மாலையிட வேண்டும். அப்போது மாலையிட்டா அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆங்கார ரூபத்தோடு ஆடுவார்கள். ஆடும் பொழுது தனக்கு பிடிச்ச பொருளாம பொற்பொருள் கேட்பார்கள். அதாவது காதோர கருகமணி, கண்ணுமையி, கண்டாங்கி சேலை, கருப்பு சேலை, மல்லிகைப்பூ, காடக்கூடு, கௌதாருக்கு வில்லம்பு, கா அது மட்டும் இல்லாமல் ஒரு முளை மல்லிகைப்பூ, இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆங்கார ரூபத்தோடு ஆடி விடுவார்கள். என்னைக்கு பாருங்க, வெள்ளையம்மா வெள்ளச்சாமி குடிச்சு அழைச்சு போகும்பொழுது எத்தனை பஸ் மதுரை பஸ் போகும், எத்தனை பஸ் மதுரை பஸ் போகும், அத்தனை பஸ்ஸையும் மறிக்கார். தனக்கு பிடிச்ச பொண்ணு எந்த பஸ்ல இருக்குதோ அந்த பஸ்ஸை மறிச்சு இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பிடிச்ச பொண்ணு தலையில இருக்க வள்ளியை எடுத்து அந்த பொண்ணு மேல போட்டுரும். இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அந்த பொண்ணு மேல அண்டிக்கும். இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அந்த பொண்ணு மேல அண்டிக்கும். ஆனா இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா குடியிருந்து காக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா அந்த மதுரை பாண்டிமுனி. கீழே இருக்க குடும்பத்தை மேல கொண்டு சேர்ப்பார். குடும்பத்துல எவ்வளவு கஷ்டம் தான் சொல்லி உடனே தீர்த்து வைப்பார் மதுரை பாண்டிமுனி. அந்த பாண்டிமுனி அருளாலத்தே அந்த பொண்ணுக்கு குழந்தை வாக்கி உண்டு.
பாண்டிமுனி அருளால அந்த பொண்ணுக்கு குழந்தை வாக்கியம் உண்டு. அதனால அந்த இடத்துல பாண்டிமுனி தெய்வம் பொல்லாத தெய்வம். இன்னைக்கு பாருங்க, பாண்டிமுனி பிடிச்ச பெண்ணு கையால் விபூதி அனுப்புங்க, நினைச்ச கால் நிறைவேறும். பாண்டிமுனி பிடிச்ச பொண்ணு கையால் விபூதி அனுப்புங்க, நினைச்ச கால் நிறைவேறும். ஏன்னா அந்த கதையை யாரும் சொல்ல மாட்டாங்க. வெளியே சாமியில சொல்லிட்டு சாமி பெறுவாங்க. ஆனா அவங்க எப்படியெல்லாம் பிறந்தாங்க, எப்படியெல்லாம் வாழ்ந்து வந்தாங்க, இன்னைக்கு வெள்ளையமாலச்சாமி இந்த பூலகத்துல எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு என் சொல்லி சொல்லி எங்கன்னா என்னோட போனா இந்த கதையை சொல்லுவேன். அதனாலதான் இந்த இடத்துல வெள்ளையமா வெள்ளச்சாமி பிடிச்ச கண்ணுக்கு யாரை பார்க்கணும். அதனால தயவு செய்து பெண்கள்லாம் குலவசத்தவர்கள், ஆண்கள்லாம் விசிலச்சாளர்கள். ஏன்னா வெள்ளையமா வெள்ளச்சாமி பிடித்தது குலவ சத்தம் உண்மை சத்தம் எல்லாம் கை தட்டு, கை குலவ சொல்லுமா, கை தட்டுங்கம்மா, குலவ போடுங்க பார்ப்போம். என்ன கிராம கிராமத்தை கொண்டுட்டு குலவை போட வைக்க போறீங்க. இன்னைக்கு டவுன்ல எல்லாம் குலவை கத்துக்கிறாங்க, கிராமத்துல குலவை. அந்த பொண்ணுக்கு நீ தான் வழிகாட்ட வேண்டும். இந்த இலை வாழக்கூடிய சன்னாசு சாமி அருளால இந்த இடத்துல வெள்ளையமா வெள்ளச்சாமி ஆங்கார ஊத்தோட ஆடி வரணும். இந்த இடத்துல வெள்ளையமா வெள்ளச்சாமி இருக்க என் கண்ணுக்கு தெரியுது. இந்த இடத்துல வெள்ளையமா வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமுனி இருக்க என் கண்ணுக்கு தெரியுது. இருந்தாலும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், டேய் வெள்ளச்சாமி, உன் கதையை முடிக்கக்கூடிய நேரம் நீ எப்படிப்பட்டவன், எப்படியெல்லாம் பிறந்தவன், எப்படியெல்லாம் நீ வாழ்ந்தவன், உன்னுடைய கதையை படிக்கக்கூடிய போன நேரத்துல நேத்து போன ஊர்ல உன் பேரை சொன்னோன்னு எத்தனை ஆளி வந்தாங்க. இந்த இடத்துல உங்க பிள்ளை யாரு, உனக்கு பிடிச்ச பிள்ளை யாரு, ஓடி வாப்பா டேய், ஓடி வாப்பா டேய்.